வணக்கம் நண்பர்களே, நேற்றைய வீடியோவில் தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் கே கே பிள்ளை அவர்கள் புக்கில் இருபத்தி ஒன்பதாம் பக்கம் வரை உள்ள செய்திகளை பார்த்தோம். இன்றைய வீடியோவில் முப்பது முப்பத்தொன்னாம் பக்க செய்திகளை பார்ப்போம். பழங்கற்காலத்தவர்களைப் போலவே அம்மக்கள் அனைவரும் உணவை பொறுக்கிச் சேமித்து உண்கின்றனர். பயிரிடவோ வேட்டையாடவோ அவர்கள் இன்னும் பயிலவில்லை. அந்த அளவுக்கு அவர்களுடைய அறிவும் நாகரிகமும் வளரவில்லை. காடர், புலையர் ஆகிய இனத்து மக்களில் நீக்ரோவரின் நீக்ரோவரின் இரத்தக் கலப்பைக் காணக்கூடும். நீக்ரோவர்களைப் போலவே இவர்களும் குள்ளர்கள். அவர்களைப் போலவே இவர்களுக்கும் தலைமயிர் சுருட்டையாக உள்ளது. சென்னைக்கு அண்மையில் கிடைத்துள்ள பழங்கற்காலக் கருவிகள் தென்னாப்பிரிக்காவிலும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. நீக்ரோ இனக் கூறுபாடுகள் தென்னிந்தியாவில் காணப்படுவதன் காரணத்தை ஒருவாறு ஊகித்தறியலாம். ஆதிகாலத்தில் தென்னிந்திய மக்களுக்கும் தென்னாப்பிரிக்க நீக்ரோவர்களுக்குமிடையில் வாணிகத் தொடர்பு இருந்திருக்கக்கூடும். புயலில் சிக்கியோ கரை தட்டியோ சிதையுண்ட கப்பல்களிலிருந்தும் உயிர் தப்பிய நீக்ரோவர்கள் தென்னிந்தியாவில் கரையேறி நாட்டில் ஆங்காங்கு குடியேறியிருக்கலாம். அன்றி ஆப்பிரிக்க நீக்ரோவர்கள் பெருமளவில் இடம்பெயர்ந்து வந்து தென்னிந்தியாவில் குடியேற்றங்களை அமைத்திருக்கலாம். இவை வெற்று ஊகங்களேயன்றி இவற்றுக்குச் சான்றுகள் கிடையா. ஆனால் லெமூரியா கண்டத்தைச் சார்ந்தவர்தாம் தமிழர் எனும் கருத்து மிகப் பொருத்தமாய் உள்ளது. புதிய கற்காலத்தில் கோலேரியர் என்ற இனத்தவர் இந்தியாவுக்குள் நுழைந்து பல பிரிவுகளாகப் பிரிந்து ஆங்காங்கு குடியேறினர் என்றும், அவர்களுள் ஒரு பிரிவினர் ஒரிசாவிலும் ஆனைமலையிலும் குடியேறினர் என்றும் கூறுவர். இவர்கள் படுமுரடர்கள் என்பர். இவர்கள் வழி வந்தவர்கள் இன்றும் ஆனைமலையிலும் காணப்படுகின்றார்கள். ஒரிசா மலைகளில் இப்போது தலையாடை புனைந்து வாழும் ஆதிகுடிகளும் இவ்வினத்தவர்களே. கோலேரியர்களிடம் ஆஸ்திரேலிய ஆதிகுடிகளின் இனக்கலப்பு காணப்படுகின்றது. கோலேரியர் முண்டா என்ற ஒரு மொழியைப் பேசினர். கோலேரியர்கள் இந்தியாவுக்குள் எப்போது நுழைந்தார்கள், எப்படி நுழைந்தார்கள் என்று விளங்கவில்லை. அஸ்ஸாம் மாநிலத்தில் வாழும் காசிகளின் உடற்கூறுகளும் மலையாள மக்களின் உடற்கூறுகளும் சில வகைகளில் ஒத்துள்ளன. காசிகளின் உடற்கூறுகளைப் போலவே கோலேரியரின் உடற்கூறுகளும் காணப்படுகின்றன. அஸ்ஸாமில் கிடைத்துள்ள பெருங்கற்புதைவிகளின் அமைப்பும் தென்னிந்திய பெருங்கற்புதைவிகளின் அமைப்பும் ஒரே விதமாக உள்ளன. கோலேரியர்கள் இந்தியாவின் வடகிழக்குப் பகுதியினின்றும் இடம்பெயர்ந்து தென்மேற்காகப் படர்ந்தனர் போலும். அன்றி அவர்கள் மலையாள மக்களுடன் பண்பாட்டுத் தொடர்பு கொண்டிருந்தனர் என்றும் கொள்ளலாம். மத்திய பிரதேசம், வங்காளம் ஆகிய இடங்களில் வாழும் ஆதி ஆதிகுடிகள் பேசும் மொழிகள் சிலவற்றில் திராவிட மொழிகளின் கூறுபாடுகள் கலந்துள்ளன என்பதில் ஐயமில்லை. எனவே முன்னொரு காலத்தில் கங்கைக் கரைகளிலும் திராவிட இனத்து மக்கள் பரவி வாழ்ந்து வந்தனர் என்று கொள்ளுவதற்கு இடமுண்டு.
கோளேரியர் நாடோடிகள் அல்லர். வேட்டையாடியே பிழைத்தவர்களும் அல்லர். அவர்கள் கைதேர்ந்த உழவர்கள். ஆங்காங்கு குடியேற்றங்கள் அமைத்து வாழ்ந்து வந்தவர்கள். அவர்கள் விலங்குகளைக் கடவுளாக வணங்கினர். தென்புலத்தாரை வழிபட்டனர். உயிர் நீத்தவர்க்கும் பேய்கட்கும் பூதங்களுக்கும் உயிர்ப்பலி கொடுத்தனர். இறந்த பிறகும் உயிர்களுக்கு வாழ்வு உண்டு என்று அவர்கள் நம்பினார்கள். அவர்கள் தென்புலத்தாரை வழிபட்ட காரணத்தைக் கொண்டு ஓரளவு ஒழுக்கத்தைக் கடைப்பிடித்து வாழ்ந்தவர்கள் என்றும் துணியலாம். அவர்கள் மேற்கொண்டுள்ள பழக்க வழக்கங்கள் பல திராவிட மக்களின் வாழ்க்கை முறைகளிலும் அவர்கள் வழியே பிற்காலத்திய இந்துச் சமூகத்திலும் இடம் பெற்றுள்ளன. ஆனைமுகத்து விநாயகக் கடவுளும் குரங்கு வடிவங்கொண்ட அனுமனும் ஆஸ்திரேலிய ஆதிகுடிகளின் விலங்கு வழிபாட்டினின்றும் உருவானவர்கள் என்று சிலர் கருதுவர். இக்கருத்தை மெய்ப்பிக்கப் போதுமான சான்றுகள் இல. ஏனெனில் இக்கடவுளரின் வழிபாடு இந்தியாவில்தான் காணப்படுகிறதேயன்றி ஆஸ்திரேலிய ஆதிகுடிகளின் வாழ்க்கையில் காணப்படவில்லை. கிடைத்தவற்றிலிருந்து இவர்கள் முற்காலத்தில் ஒன்றாக வாழ்ந்திருக்கலாம். புதிய கற்காலம் நிகழ்ந்தபோதே தமிழகத்துடன் தொடர்பு கொண்ட மற்றுமோர் இனத்தினர் திராவிடர்கள். இவர்கள் தமிழகத்திலேயே பிறந்து வளர்ந்த ஆதிகுடிகள் என்று சிலர் கருதுகின்றனர். திராவிடர்கள் தமிழகத்தினின்றும் பரவிச் சென்று மத்திய தரைக் கடல் நாடுகளில் குடியேறினர் என்பது இவ்வாய்வாளரின் கொள்கையாகும். வேறு சிலர் இவர்கள் யாவரும் லெமூரியாவைச் சார்ந்தவர் என்பர். பண்டைய காலத்திய மத்திய தரைக் கடல் பகுதி மக்களுக்கும் திராவிடருக்கும் இடையே பல ஒற்றுமைகள் காணப்படுகின்றன.